பள்ளிகளுக்கு முன்னுள்ள பெட்டி கடைகளில் காலாவதியான மிட்டாய்கள், குளிர்பானங்கள், போதை மிட்டாய்கள் விற்கப்படுகிறதா என நகர் நல அலுவலர் வெங்கடாச்சலம் தலைமையில் நகராட்சி அதிகாரிகள் திடீர் ஆய்வு. போதை மிட்டாய்கள் விற்கப்படுவது கண்டறியப்பட்டால் ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் மற்றும் குற்றவியல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என எச்சரிக்கை. நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் உத்தரவின்படி திருச்செங்கோடு நகராட்சியில் மேல்நிலைப் பள்ளிகள் அமைந்துள்ள பகுதிகளில் உள்ள கடைகளில் புகையிலை பொருட்கள் மற்றும் போதை தரும் மிட்டாய்கள் விற்பனை செய்யப்படுகிறதா என்று நகராட்சி சுகாதார அலுவலர் என் வெங்கடாச்சலம், சுகாதார மேற்பார்வையாளர்கள் அருள்முருகன், கலைசிவன் மற்றும் தூய்மை இந்தியா திட்ட பரப்புரையாளர்கள் கொண்ட குழுவினர் கள ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வில் சந்தேகத்திற்குரிய காலாவதியான மிட்டாய் மற்றும் உணவுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. நகரில் உள்ள நான்கு இடங்களில் இருபத்து ஐந்து கடைகளில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. காலாவதியான பொருட்கள் விற்ற கடைகளுக்கு ரூபாய் பத்தாயிரத்து ஐநூறு அபராதம் விதிக்கப்பட்டது. நகர் பகுதியில் பள்ளி சிறார்களுக்கு போதை தரும் மிட்டாய் வகைகள், புகையிலை தயாரிப்பு பொருட்கள் விற்பனை செய்வது கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த நபர்கள் மீது ரூபாய் ஒரு லட்சம் அபராதம் விதிப்பதுடன் குற்றவியல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று நகராட்சி ஆணையர் ரா. சேகர் எச்சரித்துள்ளார்.
சரி தம்பி, அந்த பையன் தம்பி பிரிட்ஜு பிரிட்ஜு நிற்க அந்த மிரண்டா பாட்டில் எடு தம்பி. நீங்கள் சரி வர சொல்லுங்களேன் கடையில்.
எடுத்துட்டு போயிருவீங்களா இல்ல சும்மா போட்டோ?
எவ்வளோ ஃபைன் போன லாஸ்ட் இதில் போட்டிருக்கீங்களா இல்லையா? ஃபைன் போட்டிருக்கீங்களா இல்லையா? என்னைக்கு போட்டது? இங்கேயே கிடக்கு.